Hare Krishna Hare Krishna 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 Hare Hare, Hare Rama Hare Rama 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 Hare Hare. Tamil அன்பர்கள் அனைவருக்கும் இனிமையான வெள்ளிக்கிழமை காலை வணக்கம் அன்பர்களே. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நலமாக இருக்கீங்களா? உங்கள் ஃபேமிலி மெம்பர்ஸ் எல்லாருமே நலமாக இருக்காங்களா? எங்களுக்கு தாராளமாக அதை கமெண்ட் செக்ஷனில் நீங்கள் தெரியப்படுத்தலாம். நாங்கள் நலமாக இருக்கிறோம் அன்பர்களே. இன்றைய தினம் நமது ராசிக்கு என்னென்ன சர்ப்ரைஸ் காத்திருக்கு, என்னென்ன விஷயங்கள் ஸ்பெஷலாக நடக்க போகுது அப்படின்ற தனித்துவமான நமது ராசிக்கு மட்டுமே உண்டான பிரத்யேகமான ராசி பலன்கள் தான் இந்த வீடியோவில் தொகுத்து வழங்க இருக்கிறோம். அதனால ஸ்கிப் பண்ணாமல் முழுமையாக பார்த்து நமது முழுமையான ராசி பலன்களை இங்கே தெரிந்து கொள்ளுங்கள். நமது சேனலுக்கு இது வரைக்கும் ஆதரவு தராத புதியவர்கள் இப்பொழுதே நமது சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்தி விட்டீங்கன்னா தினசரி ஆன் டைம்ல புதிய வீடியோக்களுடைய ராசி பலன்கள் நோட்டிஃபிகேஷன் உங்கள் மொபைல் தேடி வந்துகிட்டே இருக்குங்க. ஸோ நமது ராசி பலன்களை நீங்கள் மிஸ் பண்ணாமல் பார்க்கறதுக்கு நல்ல வாய்ப்பாக அது அமையும். ஸோ சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு மறக்காம பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்தி விட்டு அனைவருமே ஆதரவு தாருங்கள். அனைவருக்கும் எனது மனமார்ந்த நன்றிகளை தெரிவித்துக் கொள்கிறேன். ஆதரவுக்கு நன்றிகள். இன்னைக்கு வெள்ளிக்கிழமை ராசி பலன்கள் என்னென்ன இருக்கு அப்படின்றதை இப்போ பார்க்கலாம் வாங்க. இன்றைய தினம் மார்ச் மாதம் பதினைந்தாம் தேதி இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் வருடங்க, வெள்ளிக்கிழமை. தமிழ் வருடத்துல சோபக்கிருது வருடம் பங்குனி மாதம் இரண்டாம் நாள். இன்றைய தினம் வளர்பிறை சஷ்டி தினங்க. மேலும் கிருத்திகை விரதமும் இன்னைக்கு நீங்க தாராளமாக இருக்கலாம். ஸோ இன்றைக்கு ஒரு நாள் நீங்க விரதம் இருந்தீங்க அப்படின்னா சஷ்டி விரதம் மற்றும் கிருத்திகை விரதம் ரெண்டுமே இருக்கிறதுக்கான பலன்களை நீங்கள் அனுபவிக்க முடியும். ரெண்டுமே முருகப்பெருமான் வழிபாட்டிற்கு உகந்த ஒரு விரதமாக அமைந்துள்ளதுங்க. அதை பயன்படுத்திக் கொள்ளுங்கள். இன்னைக்கு யாரெல்லாம் பிறந்த நாள் அல்லது திருமண நாள் போன்ற சுபதினமாக கொண்டாடக்கூடிய நண்பர்களாக இருக்கீங்களோ உங்க எல்லோருக்குமே எனது இனிய உளமார்ந்த பிறந்த நாள் மற்றும் சுபதின வாழ்த்துக்களை நான் உளமாற மனமாற தெரிவித்துக் கொள்கிறேன். Friends, I wish you many more happy returns of the day from today forward. இன்னைக்கு நமது மீனராசி என்பவர்களுக்கு கிரக நிலைகள் எப்படி இருக்கு அப்படின்னு பார்க்கும்போது, இந்த தினம் ராசி அதிபதி ராசிக்கு இரண்டாம் இடத்துல இருக்கிறது நல்ல யோகமான ஒரு அமைப்புங்க. இரண்டாம் இடத்துல குரு, மூன்றாம் இடத்துல சந்திர பகவானும் இருக்கிறார்கள். ராசியிலேயே ராகு, சூரியன், புதன் ஆகிய கிரக சேர்க்கை ஏற்பட்டுள்ளதுங்க. ஸோ இந்த மாதிரியான அற்புதமான கிரக அமைப்புகளை தவிர ஐந்து கூடிய சந்திர பகவான் மூன்றாம் இடத்துல உச்சமடைந்து காணப்படுவது நல்ல பெரிய அதிர்ஷ்டத்தை ஏற்படுத்தி தரும். ஸோ இதெல்லாம் இப்படி இருக்குது, நமக்கு எந்த அளவுக்கு அது வந்து நல்ல பலன்களை ஏற்படுத்தி தரும்னு பார்த்தீங்கன்னா, இன்னைக்கு வேற லெவல்ல இன்னைக்கு உங்களுக்கு நிறைய பாராட்டுகளை பெற்றுத்தரக்கூடிய அமைப்பாக இது கருதப்படுதுங்க. இன்றைய தினம் நீங்கள் எப்பேற்பட்ட சேலஞ்சிங்கான வேலைகளையும் நீங்கள் கையில் எடுத்தீங்க அப்படின்னா அதை சுலபமாக செய்து முடித்து அசத்துவீங்க. மற்றவங்களை ஆச்சரியப்படுவாங்க. அந்த அளவுக்கு சிறப்பான சவாலான காரியங்களில் ஈடுபடக்கூடிய அந்த தன்மை இன்னைக்கு உங்ககிட்ட இருக்குங்க. மேலும் அந்த காரியங்கள் இருக்கக்கூடிய வெற்றிகளையும் நீங்கள் கண்டிப்பாக பெற முடியும். எனவே பாராட்டு புகழ் எல்லாம் கூடக்கூடிய சிறந்த ஒரு நாள் இன்றைய தினம். எதிர்பாராத வகையில சில பயணங்களுக்கான வாய்ப்புகள் இன்னைக்கு இருக்குங்க. அதன் மூலமாக உங்களுக்கு நல்ல அனுபவங்கள் கிடைக்குங்கிறதுனால பயணங்களை நீங்கள் தவிர்க்க வேண்டாம். உங்களது பிள்ளைகளுக்கு உங்கள் மூலமாக நல்ல முன்னேற்றகரமான வாழ்க்கை அமையும். உங்க குழந்தைகள் வந்து படிச்சுட்டு இருக்கக்கூடிய, கல்வி பயிலக்கூடிய மாணவர்களாக இருந்தாங்க அப்படின்னா கல்வியில உங்களுக்கு கண்டிப்பாக நல்ல பெருமையை தேடி தருவாங்க. அந்த அளவுக்கு சிறப்பாக அவர்களுக்கு தேவையான உதவிகளை நீங்கள் செய்து தருவீங்க. உங்கள் மூலமாக உங்க பிள்ளைகளுக்கு முன்னேற்றம், உங்க குழந்தைகள் மூலமாக உங்களுக்கு சிறந்த மகிழ்ச்சி பெறுவதற்காக நீங்கள் வந்து செய்யக்கூடிய ஒவ்வொரு காரியமும் நல்ல பெனிஃபிட்டாகவே இருக்குங்க. ஆரோக்கியம் சிறப்பாக இருக்கும். உங்கள் குழந்தைகளுடைய ஆரோக்கியம் உங்களுடைய ஆரோக்கியம் மிகச்சிறப்பாக இருக்குங்க. இந்த தினம் கல்வியில அதிகமான மதிப்பெண்கள் பெறுவதற்கான வாய்ப்புகள் உங்கள் குழந்தைகளுக்கு அதிகமாக இருக்கிறதுனால அதன் மூலமாக நீங்கள் பெருமை கண்டிப்பாக அடைய முடியும். புதிதாக பதவிகள் கிடைக்கக்கூடிய வாய்ப்புகளும் இன்னைக்கு இருக்குங்க. உங்களுக்கு சவாலான சில பணிகளை நீங்கள் சிறப்பு சீக்கிரமாக துரிதமாக செய்து முடிப்பதை பார்த்துட்டு உங்கள் திறமையை பார்த்து வியந்து உங்களுக்கு பதவி உயர்வுகள் அல்லது புதிய பதவிகளை நீங்கள் பெறக்கூடிய வாய்ப்புகளை உருவாகக்கூடிய நல்ல சூழல் இருக்குங்க. பயன்படுத்திக் கொள்ளுங்கள். உங்களது காது தொடர்பான சில வலிகள் தொடர்பான பிரச்சனைகளாக இருந்தது அப்படின்னா அந்த மாதிரி காதில் இருக்கக்கூடிய பிரச்சனைகள்லாம் இன்னைக்கு குறையக்கூடிய யோகம் இருக்குங்க. உடலில் இருக்கக்கூடிய சோர்வுகள் எல்லாம் நீங்கிவிடும். அதனால உற்சாகம் மற்றும் புத்துணர்வு பெறக்கூடிய யோகம் சூப்பராக இருக்குங்க. இருந்தாலும் செலவுகளை நீங்க ஒரு கண்ட்ரோலாக வச்சுக்கிட்டீங்கன்னா நல்லதுங்க. சில சுப செலவுகள் உங்களுக்கு அதிகமான சந்தோஷத்தை தருது அப்படின்னா தாராளமாக அந்த செலவுகளை செய்யலாம். ஆனால் தேவையில்லாத செலவுகளாக செய்து கொண்டு நீங்கள் வந்து பணத்தை வந்து விரயமாக்க கூடாது. அதை மட்டும் பட்ஜெட் போட்டு செலவு பண்ணுங்க. இன்னைக்கு சிறந்த ஒரு நாள். குடும்ப உறுப்பினர்கள் ஒவ்வொருத்தருமே வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு உறுதுணையாக இருப்பாங்க. நல்ல மகிழ்ச்சி கொண்டு வந்து தருவாங்க. எனவே குடும்ப வாழ்க்கையை ரொம்ப ரொம்ப ஹாப்பியாக இருக்கும். உங்களுக்கு ஏதாவது தாத்தா சொத்து அல்லது பாட்டனார் சொத்து மாதிரி பூர்வீக சொத்துக்கள் இருக்குது அப்படின்னா அந்த சொத்துக்கள் மூலமாக அனுகூலமான நல்ல பலன்கள் கிடைக்குங்க. பயணங்களை தவிர்க்க வேண்டாம். சிறுதொழில் செய்யக்கூடிய அன்பர்களுக்கெல்லாம் இன்றைய தினம் உங்களுடைய எதிர்பார்ப்பு எல்லாம் நிறைவேறக்கூடிய யோகம் இருக்கிறதுனால புதுசாக பிசினஸ் ஸ்டார்ட் பண்ணனா கூட இன்னைக்கு நீங்க அதுக்குண்டான முயற்சிகளை மேற்கொள்ளலாங்க. இறை வழிபாடுகள், பக்தி நிறைந்த ஒரு நல்ல ஒரு சிந்தனை வளம் பெறக்கூடிய ஒரு நாளாக இன்னைக்கு நீங்க அமைப்பெறுவீங்க. காதல் வாழ்க்கையை பொறுத்த வரைக்கும் உங்களது அன்பை வென்ற காதலுடனான காதல் வாழ்க்கையில இன்னைக்கு உங்களுக்கு சூப்பரான ரொமான்ஸ் உணர்வுகள் கண்டிப்பாக காத்திருக்குங்க. உங்க காதலருடன் நீங்கள் அதிகமான நேரத்தை நீங்க ஸ்பெண்ட் பண்ணீங்க அப்படின்னா இந்த தினம் சூப்பரான நல்ல ஒரு ரொமான்ஸ் உணர்வுகளை கண்டிப்பாக நீங்க அனுபவிக்க முடியும். உங்களது காதல் வாழ்க்கையில இருக்கக்கூடிய சிக்கல்கள் மற்றும் குழப்பங்கள் எல்லாமே தீர்வதற்கு உகந்த ஒரு நாளாக இன்னைக்கு அமையிறதுனால காதல் வாழ்க்கையை வேற லெவலில் இன்னைக்கு நல்ல ஒரு புரிதலை ஏற்படுத்தி தரும், நல்ல ஒரு ரொமான்ஸ் உணர்வுகளை ஏற்படுத்தி தருங்க. எனவே அதை நீங்கள் பயன்படுத்திக் கொள்ளுங்கள். சில பேர் வந்து பாத்தீங்கன்னா வெறும் வார்த்தையில தான் கவனம் செலுத்துவாங்க, செயல்பாடுகள் ஒண்ணுமே இருக்காது. நான் பாத்துக்கிறேம்மா, நான் உனக்கு இதை செஞ்சு தரேன் அதை செஞ்சு தரேன்ட்டு ஏதாவது வெறுமனா பேசிட்டு ரிசல்ட்டை காட்டவே மாட்டாங்க. அந்த மாதிரி நபர்கள்ட்ட இருந்து நீங்க தள்ளி இருக்கிறது ரொம்ப அவசியங்க. மேலும் அதன் மூலமாக உங்களுடைய நேரத்தை நீங்க மிச்சமாக்க முடியும். மேலும் பல புதிய உறவுகளை உருவாக்குவதற்கான வாய்ப்புகளும் உருவாகுங்க. உங்களது உறவுகளில் இருக்கக்கூடிய சிக்கல்கள் மற்றும் அனைத்து விதமான குழப்பங்களும் தீரக்கூடிய ஒரு அருமையான ஒரு நாள்ங்கிறதுனால உங்க சொந்த பந்தங்கள், உங்க குடும்ப உறுப்பினர்கள் மற்றும் உங்க ரிலேட்டிவ் கூட பேசுறது பழகுறதுல நீங்க அதிகமான நேரத்தை நீங்க ஸ்பெண்ட் பண்ணலாம். வாழ்க்கையை நீங்க அனுபவிக்கணும் அப்படின்னா உங்களுடைய ஆர்வத்தை நீங்கள் தூண்டி விடணுங்க. நிறைய நபர்களை நீங்கள் சந்தித்து கலகலப்பாக சிரித்து பேசி புதிய விஷயங்களை கற்றுக்கொள்ள உகந்த ஒரு நாளாக இன்னைக்கு அமைத்துக் கொள்ள முடியும். உங்களுடைய மனப்போக்கில் பாசிட்டிவான சிந்தனைகளை வளர்த்துக் கொள்ளுங்கள். உடல் ரீதியாகவும் மன ரீதியாகவும் நீங்கள் நல்ல ஒரு ஸ்ட்ராங்கான நபராக நீங்கள் மாறக்கூடிய யோகம் சூப்பராக இருக்குங்க. யோகா, தியானம் போன்றவற்றை நீங்கள் கற்றுக்கொள்ளலாம். இன்றைய தினம் வாழ்க்கையை சிறப்பாக அனுபவித்த நீங்கள் வந்து கண்டிப்பாக முயற்சிகள் மேற்கொள்ளும் போது நிறைய ஆர்வத்தை நீங்கள் உருவாக்கி கொள்ள வேண்டுங்க. உங்களுடைய ஆர்வத்தை வந்து நீங்கள் சோதித்து கொண்டு நிறைய விஷயங்களை புதிதாக ஆர்வத்தை பெருக்கிக் கொண்டால் இன்றைய தினம் இன்னும் சிறப்பாக அழகாக மாறுங்க. மனசு வந்து ரொம்ப ரொம்ப சூப்பராக நல்ல உறுதியாக இருக்குங்க. நீங்கள் வந்து அதை சிறப்பாக யூட்டிலைஸ் பண்ணிக்கிறது ரொம்ப முக்கியம். அதன் மூலமாக பண வருமானம் கூடும். கிடைக்கக்கூடிய பண வருமானத்தை உங்களால் வந்து சேமிக்கவும் முடியுங்க. இன்றைய தினம் நீங்கள் வந்து இன்னைக்கு நமக்கு அதிர்ஷ்டம் தரக்கூடிய கலர் என்ன, அதிர்ஷ்ட நம்பர் என்ன, எல்லாத்தையும் இந்த வீடியோவில் பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நமது சேனலோட நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்தி இணைந்திருக்கீங்களா அப்படின்ட்டு ஒரு செக் பண்ணிக்கோங்க நண்பர்களே. உங்களுடைய ஆதரவு எங்களுக்கு ரொம்ப ரொம்ப அவசியம். ஏற்கனவே மிகப்பெரிய ஆதரவு தந்துட்டு தான் இருக்கிறீங்க. புதியவர்களும் தொடர்ந்து ஆதரவு தரும்படி வேண்டி விரும்பி கேட்டுக்கொள்கிறேன். இதனால் உங்களுக்கு ரெண்டு பெனிஃபிட்டுங்க. என்னென்னா, சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்துறதுனால ரெண்டு பெனிஃபிட் என்னன்னு பார்த்தீங்கன்னா, உங்களுடைய நாளை வந்து சிறப்பாக பிளான் பண்ணிக்க நல்ல ஒரு வாய்ப்பு கிடைக்கும். இரண்டாவதாக உங்கள் மொபைல் தேடி நமது நோட்டிஃபிகேஷன்கள் தினசரி வந்துக்கிட்டே இருக்குங்க. இன்னைக்கு தினத்தை இன்னும் சிறப்பானதாக மாற்றணும் அப்படின்னா நீங்கள் என்ன கலர் யூஸ் பண்ணால் உங்களுக்கு லக்கியஸ்ட் கலராக அமையும்னு பார்க்கும்போது இன்றைக்கி நீங்கள் ஒயிட் கலரை பயன்படுத்தலாங்க. வெள்ளை நிறம் இன்னைக்கு அதிர்ஷ்டம் தரக்கூடிய நிறமாக அமைகிறது. மேலும் நம்பர் டூ இன்னைக்கு லக்கியஸ்ட் நம்பராக அமையுதுங்க. நட்சத்திர ரீதியான பலன்களை காணும் பொழுது நமது மீனராசி நண்பர்களில் யாரெல்லாம் இன்றைய தினம் பூரட்டாதி நட்சத்திர நண்பர்களாக இருக்கீங்களோ இன்றைய தினம் மிகப்பெரிய சவாலான கடினமான வேலையெல்லாம் நீங்கள் ஈடுபடுவீங்க. அதன் சிறப்பாக செய்து முடிப்பதன் மூலமாக நல்ல பாராட்டுகளையும் நீங்கள் பெற முடியும். பயணங்களை தவிர்க்க வேண்டாங்க, ஏன்னா அதன் மூலமாக நிறைய எக்ஸ்பீரியன்ஸ் கிடைக்கும். எனவே அனுபவங்கள் நிறைந்த நாள் இன்றைய தினம். சவால்களை இன்றைய தினம் நீங்கள் சிறப்பாக சமாளித்து வெற்றிகளை பெறக்கூடிய ஒரு நாள். பாராட்டு புகழ் கூடக்கூடிய ஒரு நாள். உத்திரட்டாதி நட்சத்திர நண்பர்களுக்கு பூர்வீக சொத்துக்கள் இருக்கக்கூடிய பிரச்சனைகள் நீங்கி உங்களுக்கு நல்ல அதன் மூலமாக நல்ல அனுகூலமான பலன்கள் ஏற்படக்கூடிய யோகம் இருக்குங்க. உங்களுக்கு உடல் தொந்தரவுகள் எல்லாமே நீங்கும், உடல் சோர்வு எல்லாமே நீங்கக்கூடிய யோகம் இருக்கிறதுனால ரெஃப்ரெஷ்மெண்ட்டாக இன்னைக்கு இருப்பீங்க, புத்துணர்வோடு இருப்பீங்க. காது தொடர்பான வலி, அது தொடர்பான பிரச்சனைகள் எல்லாம் இன்னைக்கு குறையக்கூடிய யோகம் சூப்பராக இருக்கிறது. ரேவதி நட்சத்திர நண்பர்களுக்கு நீங்கள் எதிர்பார்த்தபடி உங்களது தொழிலில் நீங்கள் சிறந்த செயல்பாடுகளை செய்து முடிக்க முடியுங்க. அதனால வெற்றிகள் வந்து சேரும். இறை வழிபாடுகள் குறித்த சிந்தனைகள் மேம்படக்கூடிய பக்தி நிறைந்த நாள் இன்றைய தினம். பூர்வீக சொத்துக்கள் மூலமாக நீங்களும் பெனிஃபிட் பெற முடியுங்க. அதுக்கான முயற்சிகளை தாராளமாக மேற்கொள்ளலாம். நன்றி அன்பர்களே. நமது வீடியோ எல்லாருக்குமே பிடிச்சிருக்கும் தாங்க நான் நம்புறேன். ஸோ எல்லாருமே இந்த வீடியோ பிடிச்சிருக்கிற பட்சத்தில் அப்படியே பார்த்துட்டு போயிடாம மறக்காம லைக் பட்டன் அழுத்தி விடுங்க. உண்மையிலேயே இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பட்டனை மறக்காம அழுத்தி விட்டீங்கன்னா எங்களுடைய டார்கெட்டான ஒன் மில்லியன் லைக் அப்படின்றத நாங்கள் அடையிறதுக்கு கண்டிப்பாக அது உறுதுணையாக இருக்கும். உங்கள் ஆதரவு இல்லாமல் அது கண்டிப்பாக நடக்காது. மேலும் நமது சேனலோட எப்போதும் இணைந்திருங்கள். நமது சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாத புதியவராக இருந்தீங்கன்னா இப்போவே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிறது மட்டும் இல்லாமல் கூடவே பெல் பட்டனையும் ஆல் பட்டனையும் அழுத்தி நீங்களும் இரண்டு விதமான பலன்களை நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி பெறுங்க. மேலும் எங்களுக்கும் நல்ல ஒரு என்கரேஜ் கிடைக்கும் நண்பர்களே. ஸோ உங்கள் கருத்துக்களையும் நாங்கள் வரவேற்கிறோம். உங்கள் கருத்துக்களை தயங்காமல் கமெண்ட் செக்ஷனில் பதிவிடுங்க. அனைத்து விதமான கருத்துக்களுக்கும் நான் ரிப்ளை பண்ணிட்டு தாங்க இருக்கேன் நண்பர்களே. மீண்டும் நாளை தின rasi palangal உங்களுக்கு எப்படி அமையுதுங்கிற புதிய வீடியோவில் புது விதமான ராசி பலன்களோடு நாளை காலை உங்களை சந்திக்கிறேன். Thank you friends, have a wonderful day.